ஹாய் வியூவர்ஸ், இந்த வீடியோவில் பார்க்க போகிறது என்ன, திருமூலரின் திருமந்திரம். இப்போ நம்ம பார்க்கக்கூடிய பாடல் விநாயகர் பற்றியது. இந்த பாடலை நீங்கள் கேள்விப்பட்டிருப்பீங்க, இருந்தாலும் இந்த பாடலையும் பார்ப்போம், அதுக்கான பொருளையும் பார்ப்போம். ஐந்து கரத்தனை யானை முகத்தனை இந்தின் இளம்பிறை போலும் ஏற்றனை நந்தி மகந்தனை ஞான கொழுந்தனை பொந்தியில் வைத்து அடி போற்றுகின்றேனே. இப்போ இதுக்கான பொருளை பார்ப்போம். ஐந்து கரத்தனை அப்படின்னா ஐந்து கைகளை உடையவனே, அதாவது தும்பிக்கையும் சேர்த்து குறிப்பிடுறது. யானை முகத்தனை அப்படின்னா யானையோட முகத்தையும் கொண்டவனே. இந்தின் அப்படின்னா வெண்ணிலா, இளம்பிறை போலும் அப்படின்னா நிலாவோட மூன்றாம் பிறை, ஏற்றனை அப்படின்னா ஒத்த கொம்பு உடையவனே. நிலாவோட மூன்றாம் பிறை மாதிரி தந்தம் வளைஞ்சிருக்கிறத குறிப்பிடுறது. அதுவும் இதுல ஒரு தந்தத்தை மட்டும்தான் குறிப்பிட்டிருக்காரு. ஏன் குறிப்பிட்டிருக்காருன்னா இன்னொரு தந்தத்தை உடைச்சு மகாபாரதமும் எழுதியிருக்காரு. இது மட்டும் இல்லாம ஆயுதமாகவும் பயன்படுத்தியிருக்காரு. நந்தி மகந்தனை அப்படின்னா பரம்பொருளின் மகன். இங்க நந்தின்னு குறிப்பிட்டிருக்கிறது பரம்பொருள், அதாவது சிவனோட மகன். ஞான கொழுந்தனை அப்படின்னா ஞானத்தோட ஆதாரமே நீதான்ப்பா. பொந்தியில் வைத்து அடி போட்டிருக்கின்றேனே. பொந்தி அப்படின்னா புத்தின்னு அர்த்தம். என்னோட புத்தியில வச்சு அவரோட பாதத்தை நான் வணங்குறேன். இந்த மாதிரி விநாயகரை குறிப்பிட்டு அவரோட பாதங்களை வணங்குறதா திருமூலர் இந்த திருமந்திரத்துல குறிப்பிட்டிருக்காரு. ஓகே வியூவர்ஸ், நெக்ஸ்ட் வீடியோ பார்ப்போம். இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க அண்ட் பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. Thank you.